இந்தியா 2040க்குள் ஒரு சூப்பர் பவர் ஆகுமா? இப்போது உலக நாடுகள் இந்தியாவை பற்றி கணிக்கின்ற முக்கியமான கேள்வி இதுதான். தற்போது இந்தியா உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக உள்ளது. அமெரிக்கா, சீனா, ஜப்பான், ஜெர்மனி ஆகியவற்றை தொடர்ந்து இந்தியா இடம் பிடித்துள்ளது. 2040க்குள் இந்தியா மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறும் என உலக வல்லுநர்கள் கணிக்கின்றனர். இது மட்டுமல்ல, இஸ்ரோவின் விண்வெளி சாதனைகள், தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி, பாதுகாப்பு துறையில் அதிகரிக்கும் முதலீடுகள், மாநிலங்களுக்கு இடையேயான கூட்டு வளர்ச்சி திட்டங்கள் ஆகியவை அனைத்தும் இந்தியாவை ஒரு உலக சக்தியாக உருவாக்குகிறது. Make in India, Digital India, Start Up India போன்ற திட்டங்கள் இந்தியாவின் உலக அரங்கில் தாக்கத்தை பெரிதாக உயர்த்துகின்றன. இதே நடைமுறையில் முன்னேற்றம் தொடர்ந்தால் இந்தியா 2040க்குள் ஒரு பூமியின் முக்கிய சூப்பர் பவராக மாறும் என்பது உறுதி. உலக நிகழ்வுகளுக்கான மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.